Hi friends, Siragadikka Aasai serial இனி வரப்போகிற எபிசோட்ஸ்க்கான ப்ரொமோவை தான் அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அடுத்தடுத்த சுவாரஸ்யங்களை தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். சீதாவோட தாலி பிரித்து கோக்குற ஃபங்க்ஷனில் நம்ம விஜயா நடந்துக்கிறது எல்லாமே ரொம்ப ரொம்ப வினோதமாக இருக்குது. இதுக்கு முன்னாடி அவங்க இந்த மாதிரி நடந்துக்கிட்டதே இல்லை. இந்த மாதிரி ஒரு ஃபங்க்ஷனில் முக்கியமாக மீனா சம்மந்தப்பட்ட ஃபங்க்ஷன் எதுவாக இருந்தாலும் அதில் அவங்க கலந்துக்கவே மாட்டாங்க. கலந்துக்கிட்டதே பெரிய விஷயம் அப்படின்னும் போது சிரிச்ச முகத்தோட எல்லாரையும் ஒன்றா கூட்டி சந்தோஷமாக அந்த செலிப்ரேஷனை பண்ணுறாங்க. அது மட்டும் இல்லை, நல்லபடியாக அந்த ஃபங்க்ஷனை நடத்தி முடிக்கிறாங்க அவங்களே தலைமை தாங்கி. இது வந்து ரொம்ப ரொம்ப பெரிய விஷயமா இருக்குது மீனாவுக்கு, முத்துவுக்கு எல்லாருக்கும். முத்து மட்டும்தான் நோட் பண்ணிக்கிட்டு இருக்காரு பார்வதி வீடியோ எடுக்கிறதையும், விஜயா அப்பப்போ ஓகேவா ஓகேவா அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிட்டு இருக்கிறதையும். முத்துவுக்கு சந்தேகம் இருக்குது. ஏன்னா ஏதாவது ஒரு நல்ல விஷயம் பண்ணும்போது அவங்க இந்த மாதிரி தான் வீடியோ எடுக்கிறாங்க, அப்போது ஏதோ பிளான் இருக்குது இவங்களது அப்படிங்கிறது முத்துவுக்கு நல்லாவே தெரிஞ்சிருச்சு. அதே நேரத்தில் விஜயா இந்த ஃபங்க்ஷனை நல்லபடியாக நடத்தி நடத்தி கொடுத்ததே வந்து பெரிய சந்தோஷம் அப்படிங்கிற மாதிரி. சீதாவோட தாலி பிரித்து கோக்குற ஃபங்க்ஷனில் எந்த பிரச்சனையும் வந்துடக்கூடாது அப்படிங்கிறதான் மீனாவும் நினச்சாங்க, முத்துவும் நினச்சாங்க. என்ன நடந்தாலும் நான் எதுவுமே பேச மாட்டேன்னு தான் முத்துவும் சொன்ன சொல்லியிருந்தாரு. இப்போது அந்த சீதாவோட ஹஸ்பண்ட் அருண் கூட முத்துவை அவமானப்படுத்துகிற மாதிரி அந்த மாதிரி எதுவுமே நடந்துக்கல, எல்லாமே நல்லபடியாக முடிஞ்சிருச்சு. ஸோ சந்தோஷமாக அவங்க அங்கேருந்து கிளம்புறாங்க. மீனா அவங்க அம்மா கிட்ட சொல்கிறாங்க, சந்தோஷமாமா அப்படின்னு. ஆமாம், எனக்கு ரொம்ப சந்தோஷம். நான் கொஞ்சம் கூட நினச்சி பார்க்கவே இல்லை. வீட்டுக்கு வந்து நான் கூப்பிட்டப்போ அவங்க அவமானப்படுத்துகிற மாதிரி பேசினாங்க. அதுக்கப்புறம் நானே வந்து நடத்தி கொடுக்குறேன்னு சொன்னாங்க. சும்மா ஏதோ பேச்சுக்கு சொல்கிறாங்க அண்ணன் முன்னாடின்னு நினச்சேன். அவங்க வந்து இந்த ஃபங்க்ஷனை இவ்வளோ நல்லபடியாக நடத்தி கொடுப்பாங்கன்னு நான் நினச்சி கூட பார்க்கல அப்படின்னு. என்னடி அவங்க கிட்ட நிறைய மாற்றம் இருக்கு போல அப்படின்னு கேட்குறாங்க. அப்படிலாம் எதுவும் இல்லைம்மா, எனக்கே தெரியல, திடீர்னு ஒரு நாள் அந்த மாதிரி தான் என்கிட்ட ரொம்ப பாசமாக நடந்துக்கிட்டாங்க அப்படின்ட்டு. மீனா போலாமா அப்படின்னு முத்து கூப்பிடுறாரு. சரிம்மா, நான் மீதி கதையை அப்புறம் சொல்கிறேன், நான் கிளம்புறேன், அவர் கூப்பிடுறாரு அப்படின்னு சொல்லிட்டு மீனா கிளம்பிடுறாங்க. இப்போ நம்ம முத்து பார்த்தீங்கன்னா அவங்க எல்லாரையும் வீட்டில் ட்ராப் பண்ணிட்டு கோயிலுக்கிட்ட போயிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் ஒரு பெரியவர் ரோடு கிராஸ் பண்ண முடியாமல் தவிச்சுக்கிட்டு இருக்காரு. என்னாச்சு பெரியவரே அப்படின்னு முத்து கேட்குறாரு. இல்லைப்பா, எதிர்த்தாப்புல கோவிலில் அன்னதானம் பண்ணுறாங்க, அங்கே எனக்கு ரொம்ப பசியாக இருக்குது, போய் சாப்பிட்டுட்டு வரலான்னா வண்டி ஓயவே மாட்டேங்குது, கிராஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப பயமாக இருக்குது, என்னை கொஞ்சம் ரோட்டை தாண்டி அந்த பக்கம் விட்டுடுறியாப்பா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அவ்வளவுதானே, இது பண்ண மாட்டேன்னா வாங்க நான் கூப்பிட்டு போகிறேன் அப்படின்னு முத்து வண்டியெல்லாம் பார்த்து கரெக்டாக அந்த தாத்தாவை ரோடு கிராஸ் பண்ணி விடுறாங்க. என்னை உள்ளே கூட்டிகிட்டு போய் விட்டுடுறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு, நீங்கள் சாப்பிட்டீங்களா தம்பி அப்படின்னு கேட்குறாங்க. நான் சாப்பிட்டேன், இல்லாட்டினா வீட்டுக்கு போய் சாப்பிட்டுப்பேன், நீங்கள் சாப்பிடுங்க அப்படின்னு கூப்பிட்டு போய் உட்கார வச்சா, அதாவது உள்ளே போயிட்டு அந்த என்ட்ரன்ஸ்லேயே தெரிஞ்சிருச்சு அங்கே விஜயா தான் சாப்பாடு கொடுத்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு. அதுக்கப்புறம் அந்த நோட்டீஸ் போர்டு ஒன்று இருக்குது, அதை படிக்கிறாங்க. அதை படிக்கும்போது தெரியுது அவங்க தான் அன்னதானமே பண்ணுறாங்க அப்படின்னு. ஓகே, அம்மா கையால் சாப்பிடலாம் அப்படின்னு முத்துவுக்கு தோணிருச்சு. இப்போ தாத்தாவை உட்கார வச்சுட்டு அங்கே ஒரு சேர் எக்ஸ்ட்ரா இருக்குது, அங்கே போய் உட்கார்றாரு. முத்து தான் அங்கே வந்திருக்காருங்கிறத பார்வதியும் நோட் பண்ணலை, விஜயாவும் நோட் பண்ணலை. அவங்களோட கவனம் முழுக்க வீடியோ மேலே தான் இருக்குது. ஸோ அதை நோட் பண்ணி அவங்களுக்கு சாப்பாடு பரிமாறுற மாதிரி எல்லாரும் நல்லா திருப்தியாக சாப்பிடுங்க, வயிறார சாப்பிடுங்க, திரும்பவும் வேணும்னாலும் கேளுங்க, எதுவாக இருந்தாலும் கூச்சப்படாமல் சாப்பிடுங்க அப்படிங்கிற மாதிரி எல்லாமும் பேசிக்கிட்டு இருக்காங்க. இதே மாதிரி உங்களுக்கு தினமும் கொடுக்கணும்னு தான் எனக்கு ஆசை, அவ்வளோ வசதி இல்லை, வாரம் ஒரு முறையாவது நான் கொடுக்க முயற்சி பண்ணுறேன், இந்த இடத்துல வந்து நீங்கள் சாப்பிடலாம் அப்படிங்கிற மாதிரிலாம் பேசிக்கிட்டு இருக்காங்க. இப்போது எல்லாருக்கும் சாப்பாடு பரிமாறிக்கிட்டு இருக்கும்போது முத்துவும் இலையை விரித்து உட்காந்துருக்காரு. அவரை பார்த்த உடனே அப்படியே ஸ்டாப் பண்ணுறாங்க. மா எனக்கு ரொம்ப பசிக்குதுமா அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த வார்த்தையே வந்து விஜயாவை ஏதோ பண்ணுது. தன்னோட பிள்ளை தான் அம்மா கிட்ட பசி அப்படின்னு சொல்லி கேட்குறது ரொம்ப ரொம்ப சாதாரண விஷயம். பசிச்சா அம்மாவை தான் தேடுவோம் அப்படிங்கிறது. ஆனால் இங்கே முத்து அவங்க அம்மா கிட்ட சாப்பாடு கேட்குறது ஏதோ ஒரு வரம் கேட்குற மாதிரி, கடவுள்கிட்ட வரத்தை கேட்குற மாதிரி அவர் அவ்வளோ எமோஷ்னலாக கேட்குறாரு. விஜயாவுக்கும் ஒரு மாதிரி இருக்குது, இது வரைக்கும் முத்து இந்த மாதிரி நம்ம கிட்ட கேட்டதில்லை அப்படிங்கிற மாதிரி ஃபீல் பண்ணுறாங்க. கடைசியாக உங்கள் கையில் நான் எப்போ சாப்பிட்டேன்னு கூட எனக்கு தெரியலம்மா அப்படின்னும், சின்ன வயசுலேயே என்னை பாட்டி வீட்டுக்கு அனுப்பிட்டீங்க, உங்கள் கையால் சாப்பிட்ற பாக்கியமே எனக்கு கிடைக்கல, அதனால தான் நம்ம வீட்டில் வாய்ப்பே இல்லை, உங்கள் கையால் என்னால் சாப்பிடவே முடியாது, இன்னைக்கு இப்போது உங்கள் கையால் எனக்கு சாப்பாடு போடுங்கம்மா, என்ன உங்கள் பையனாக எடுத்துக்க வேண்டாம், என்ன முத்துவா நினைக்காதீங்க, இங்கெல்லாம் இருக்காங்கல்ல இவங்கள ஒருத்தனா நினச்சி எனக்கு சாப்பாடு பரிமாறுங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு முத்து ரொம்ப எமோஷ்னலாக கேட்குறாரு. அதை கேட்டுட்டு விஜயாவுக்கே ஒரு மாதிரி ஆயிடுது. இதையும் நம்ம பார்வதி வந்து வீடியோ தான் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. இப்போ முத்து கேட்டதுனால விஜயாவும் சாப்பாடு பரிமாறுறாங்க. அவங்களுக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சு, ஆனால் ஒரு ஃபீல் வந்துருச்சு அவங்களுக்கு ஏதோ. இப்போ பார்த்தீங்கன்னா முத்து சாப்பிடும்போது புறை ஏறிடுது, ரொம்ப வேக வேகமாக எடுத்து சாப்பிட்றாரு. அவ்வளோ சந்தோஷம் அவருக்கு. ஆக்சுவலி அது சாப்பிட்டுட்டு இருக்கும்போது புறை ஏறுறதுனால விஜயா வந்து தலையை தட்டி விட பக்கத்தில் வராங்க. அதை பார்த்துட்டு அம்மாவா நமக்கு தலையை தட்டி விட வராங்களா அப்படின்னு அவ்வளோ சந்தோஷப்படுறாரு. திரும்பவும் இரும்புறாரு, தலையை தட்டி விடட்டும் அப்படின்னு சொல்லி பார்த்து சாப்பிட்றா அப்படின்ட்டு தண்ணியை எடுத்து வச்சுட்டு போயிடுறாங்க. தலையை தட்டி விடலை. ஆனால் விஜயா வந்து முத்து மேலே ஏதோ ஒரு மூலையில பாசமாக தான் இருக்காங்க அப்படிங்கிறத முத்து உணர்ந்துட்டாரு அப்படிங்கிறது இதுவே வந்து மனசு நிறைஞ்சிருச்சு அப்படின்ற மாதிரி அந்த அளவுக்கு சந்தோஷமா இருக்காங்க. எல்லாரும் சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் பெரியவரே வரீங்களா, நீங்கள் எங்கே கிராஸ் பண்ணீங்களோ அங்கே விட்டுடுற அப்படின்னு முத்து கேட்குறாரு. சரி ஓகே அப்படின்ட்டு கிளம்பும்போது விஜயாவை பார்த்துக்கிட்டே போகிறாங்க. விஜயாவும் முத்துவை பார்க்குறாங்க. இது வந்து பார்வதியை நோட் பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா முத்து அந்த தாத்தாவை கிராஸ் பண்ணி விட்டுட்டு வீட்டுக்கு கிளம்பி போகிறாரு. போகும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்கிறாரு. மீனா இருந்துட்டு என்னங்க இவ்வளோ சந்தோஷமா இருக்கீங்க அப்படின்னு கேட்குறாங்க. அண்ணாமலையும் அப்படிதான் கேட்குறாரு. இப்போ நம்ம கிருஷ் இருந்துட்டு என்ன அங்கிள் இவ்வளோ ஹாப்பியாக இருக்கீங்க, இவ்வளோ நாள் ஆச்சு உங்களை இப்படி பார்த்து அப்படின்லாம் சொல்கிறாங்க. அதுக்கு நம்ம முத்து இன்னைக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமான விஷயம், ஏன் அவன் வாழ்க்கையிலேயே ரொம்ப சந்தோஷமான விஷயம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அப்படி என்னடா அப்படின்னு, நான் ரொம்ப நாளாக ஏங்கிக்கிட்டு இருந்த ஒரு விஷயம் இன்னைக்கு நடந்துருச்சு அப்படின்னு சொல்கிறாரு முத்து. நான் வாழ்க்கை முழுக்க ஏங்கிக்கிட்டு இருந்த அப்படின்னு ஸ்டார்ட் பண்ணும்போது தான் விஜயாவும் என்ட்ரி ஆயிட்டாங்க. அப்படி என்ன பேசுகிறான்னு பார்க்கலான்னா அப்படின்னு நின்று கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க அவங்க என்ன பேசுகிறாங்கங்கிறத. இப்போ முத்து சொல்கிறாரு, இல்லைப்பா சின்ன வயசுலேருந்தே அம்மா கையால் சாப்பிட்டதே இல்லையா, எனக்கு ரொம்ப ஆசையாக இருக்கும். பாட்டி கூட இருக்கும்போது எல்லாருக்கும் அவங்க அம்மா சாப்பாடு கொடுப்பாங்க, ஸ்கூலில் சாப்பாடு எடுத்துகிட்டு வந்து ஊட்டி விடுவாங்க. ஆனால் எனக்கு மட்டும்தான் பாட்டி எடுத்துகிட்டு வந்து கொடுப்பாங்க. பாட்டி என்ன நல்லா தான் கவனிச்சுக்கிட்டாங்க, ஆனால் அம்மா கையால் சாப்பிடணும்னு ஆசை இருக்கும்ல, அந்த சந்தோஷம் எனக்கு கிடைச்சதே இல்லை அப்படின்னு சொல்லிட்டும் இன்னைக்கு அது கிடைச்சிருச்சு, நான் எனக்கு அது நிறைவேறுச்சு அப்படின்னு சொல்கிறாரு. என்னடா சொல்கிற அப்படின்னு அண்ணாமலை கேட்குறாரு. ஆனால் விஜயா கண் கலங்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ முத்து சொல்கிறாரு, கோவிலில் அம்மா அன்னதானம் கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க எல்லாருக்கும், இந்த பார்வை இல்லாதவங்க, ஊனமுற்றவங்க, அப்புறம் இல்லாதவங்க, பிச்சைக்காரங்க, இவங்களுக்கு எல்லாருக்கும் சாப்பாடு கொடுத்துக்கிட்டு இருந்தாங்களா அன்னதானங்கிற பேரில். அதே மாதிரி நானும் போய் உட்காந்து சாப்பிட்டேன், அம்மா கையால் எனக்கு பரிமாறினாங்க அப்படின்னு. நான் இப்போ எனக்கு பொறை ஏறிடுச்சுப்பா, நான் வேக வேகமாக சாப்பிடும்போது அப்போது அம்மா தட்டி விட வந்தாங்க. அதுக்கப்புறம் என்ன நினச்சாங்களோ தெரியல, தட்டி விடல, தண்ணி குடிடா அப்படின்னு சொல்லி வச்சுட்டு போயிட்டாங்க. அதில் கூட பாசத்தை பார்த்தேன். இன்னைக்கு மொத முறை அம்மா என் மேலே பாசமாக இருக்கிறத நான் நோட் பண்ணேன் அப்படின்னு. ஏங்க இதுக்கு முன்னே ஒரு நாள் கூட நான் உங்களுக்கு முதுகு வலிக்குதுன்னு மெரிச்சு விட சொன்னீங்கல்ல, அப்போ மிதிச்சு விட்டுட்டு இருக்கும்போது என்னடி அப்படி திமுக்கு திமுக்குன்னு மிதிக்கிற என் பையனை அப்படின்னு சொன்னாங்க, ஞாபகம் இருக்கா உங்களுக்குன்னு. ஆமாப்பா, அது கூட எனக்கு அவ்வளோ எமோஷ்னலாக தோணலை, எங்கள் அம்மாவுக்கு என் மேலே பாசம் இருக்கு பாரு அப்படின்னு தான் மீனா கிட்ட சொன்னேன். ஆனால் இன்னைக்கு நான் ரொம்ப ரொம்ப அனுபவிச்சேன்ப்பா அந்த சந்தோஷத்தை, அம்மா கையால் நான் சாப்பிட்டுட்டேன்ப்பா அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. விஜயா வந்து கண் கலங்க அழவே ஆரம்பிச்சிடுறாங்க. நம்ம இவ்வளோ ஏங்க வச்சிருக்கோமா முத்துவை அப்படின்னு. ஏன்னா முத்துவோட முத்து வந்து தாய் பாசத்துக்கு எவ்வளோ ஏங்குறாருங்கிறது விஜயாவுக்கு நல்லாவே புரிஞ்சிருச்சு. இப்போ என்னடா இந்த விஷயத்துக்கு போய் இவ்வளோ சந்தோஷமா பேசுற அப்படின்னு அண்ணாமலை கேட்குறாரு. ரவியும் அதை தான் கேட்குறாங்க. உங்களுக்கு என்னப்பா இந்த வயசு வரைக்கும் உங்க அம்மா உங்களை மடியில படுக்க வச்சு தூங்க வைப்பாங்க, அந்த அளவுக்கு அம்மா அதாவது கொடுத்து வச்சுவங்க, அம்மாவோட பாசம் இப்போ வரைக்கும் கிடைக்கிற அளவுக்கு. ரவிக்கு சொல்லவே வேணாம், மனோஜுக்கும் ரவிக்கும் அம்மா ரொம்ப பாசம் கொடுப்பாங்க. ஆனால் எனக்கு மட்டும்தானே பார்த்தா பாட்டி பாசத்துக்கு அப்புறம் பொண்டாட்டி பாசம், உங்க பாசம் சொல்லவே வேண்டாம், மற்றபடி அம்மா பாசம் எனக்கு கிடைச்சதே இல்லையப்பா அப்படின்னு சொல்லிட்டு கண் கலங்குறாரு. அது அவர் சிரிச்சுக்கிட்டு வெள்ளந்தியா பேசுறாரு. அதை பார்த்து எல்லாருக்குமே ரொம்ப கஷ்டமா போயிருது. மீனாவும் அழ ஆரம்பிச்சிடுறாங்க. இப்போ முத்து அப்படின்னு விஜயாவோட வாய்ஸு எல்லாரும் திரும்பி பார்க்குறாங்க. விஜயா வந்து பக்கத்துல நின்னுட்டு முத்துவை நான் உன்னை இவ்வளோ ஏங்க வச்சிருக்கேனா அப்படின்னு ஒரு வார்த்தை கேட்குறாங்க. என்னம்மா சொல்றீங்க அப்படின்னு. இல்லை நான் உன்னை பெத்தவ, ஆனால் ஒரு நாள் கூட நான் உங்ககிட்ட பாசமாக நடந்துக்கிட்டதே இல்லைன்னு சொல்றியே, நான் உன்னை பாராட்டி சீராட்டி வளர்க்கலன்னு நினச்சிக்கிட்டு இருக்கிறியா அப்படின்னு சொல்லி நம்ம விஜயா கேட்குறாங்க. என்னம்மா சொல்றீங்க, நான் அப்படியெல்லாம் சொல்லவே இல்லை அப்படின்னு. நீ பேசின எல்லாத்தையும் நான் கேட்டுட்டேன், என் பாசத்துக்காக நீ அவ்வளோ ஏங்குறியா அப்படின்னு சொல்லிட்டு அழுகுறாங்க. அம்மா எதுக்குமா அழுவுறீங்க அப்படின்னு முத்து கண்ணை தொடச்சி விடுறாரு. நான் எவ்வளோ பெரிய பாவியாக இருந்திருக்கேன், மூணு பிள்ளைங்களை பெற்றேன் வளர்த்தேன், ஆனால் உங்ககிட்ட பாசமாகவே இல்லை, அந்த நாளே எனக்கு ஞாபகம் இல்லை, உங்கள் கையால் நான் சாப்பிடவே இல்லைன்னு சொல்கிறேன், அந்த அளவுக்கு நான் உன்னை வெறுத்து ஒதுக்கியிருக்கிறேன் அப்படிங்கிற விஷயமே நீ இப்போ இவ்வளோ என் அதை எதிர்பார்க்குறேங்கிறது எனக்கு இப்போ தான் தெரியுது. எல்லாமே உனக்கு பாட்டிக்கிட்டேருந்து கிடச்சிச்சு, பாட்டி மேலே தான் நீ பாசமாக இருப்பேன்னு நினச்சேன், நிஜமாவே நீ என் மேலே பாசமாக இருக்கிறேங்கிறதும் எனக்கு புரிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு கட்டுப்பிடிச்சி அழ ஆரம்பிச்சிடுறாங்க. மா அழாதீங்கம்மா அழாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு முத்து வந்து சமாதானப்படுத்துகிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா விடுமா அப்படின்னு சொல்லிட்டு. அதே மாதிரி நம்ம அண்ணாமலையும் நீ முத்துவை எப்பவுமே பாசமாக பேசினதும் இல்லை, அவனை என்கரேஜ் பண்ணதும் இல்லை, எப்போவுமே அவன் சின்ன தப்பு பண்ணான்னா கூட அவன் பெரிய தப்பு பண்ணிட்ட மாதிரி பேசுவ, மற்றவங்க யாராவது தப்பு பண்ணியிருந்தா கூட இவன் தான் பண்ணியிருப்பான்னு சொல்லி இவனை தான் திட்டுவ, அடிக்கவும் செஞ்சிருக்க. அப்படி இருக்கும்போது அவன் உன்கிட்ட அந்த பாசத்தை எப்போ எதிர்பார்த்து அனுபவிச்சிருந்திருக்க முடியும் அப்படின்னு எதிர்பார்ப்பு எதிர்பார்ப்பா எதிர்பார்ப்பாவே இருந்துருச்சு அப்படின்னு சொல்றாங்க அண்ணாமலை. அதை கேட்டு விஜயா வந்து முத்துவோட கன்னத்தை பிடிச்சி என்னை மன்னிச்சிடியா அப்படின்னு சொல்லி நெத்தியில முத்தம் கொடுக்குறாங்க. இதுக்கு மேல அம்மா உங்ககிட்ட பாசமா இருப்பேன், மற்ற ரெண்டு பேரும் எப்படி பாக்குறனோ அதே மாதிரி உன்னையும் பார்க்குவேன் அப்படின்லாம் சொல்றாங்க. இதை கேட்டு எல்லாருக்கும் பயங்கர சந்தோஷம். திடீர்னு மீனா அப்படின்னு சொல்லி முத்து கூப்பிடுறாரு. பார்த்தா நம்ம மீனா வந்து கனவு கண்டிருக்காங்க, நம்ம முத்துக்கிட்ட விஜயா வந்து பாசமா பேசினா எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா நிஜமாவே விஜயா வந்து அங்க நிக்கிறாங்க. அவங்க இவங்க பேசினதை அரைகுறையா கேட்டுட்டாங்க தான். இப்ப என்ன, நான் உங்ககிட்ட பாசமாவே இல்லைன்னு சொல்லி இவங்க எல்லார்கிட்டயும் சிம்பத்தி கிரியேட் பண்றியா அப்படின்னு விஜயா கேக்குறாங்க. அதெல்லாம் ஒண்ணும் இல்லம்மா அப்படின்னு சொல்லிட்டு, இப்ப என்ன என் கையால உனக்கு சாப்பிடணும் அவ்வளவுதானே, அது அப்படியோ ஒன்றும் கொடுமைக்காரி கிடையாதுண்ணா, இனிமே நான் நானே உனக்கு பரிமாறுறேன் அப்படின்னு சொல்றாங்க. அப்போ முத்துவுக்கு சந்தோஷமா தான் இருக்கு. ஆனா நேரம் நேரம் வந்து எப்படி இருக்கும்னு சொல்ல முடியாது, ஒரு நேரம் ஒரு மாதிரி இருப்பாங்க இவங்க அப்படிங்கிற மாதிரி முத்து புரிஞ்சுக்கிட்டு ரொம்ப சந்தோஷம், நான் ஒரு முறை சாப்பிட்டதே இந்த ஜென்மத்தோட பலனை அடைஞ்சிட்டேன் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்காரு முத்து. விஜயாவுக்கும் ஒரு மாதிரி குற்ற உணர்ச்சியா இருக்கு. ஆனா முத்துவோட வாழ்க்கையில ஏதோ ஒரு விஷயம் அதுவும் ரொம்ப மோசமா நடந்திருக்கு அப்படிங்கிறது மட்டும் மீனாவுக்கு புரிஞ்சுக்குது புரியுது. இப்போ மீனா போய் தனியா உட்காந்து அழுதுட்டு இருக்காங்க. அந்த விஷயங்களை திரும்ப திரும்ப யோசிச்சுட்டு இருக்காங்க. ஆண்டி எனக்கு பசிக்குது அப்படின்னு கிறிஷ் வந்து பேசுறாரு. ஆனா கேட்கவே இல்லை மீனாவுக்கு. மீனா அவன் திரும்ப திரும்ப பசிக்குதுன்னு கேட்டுட்டு இருக்கான், நீ என்ன உட்காந்துக்கிட்டே இருக்க, அவனுக்கு ஏதாவது சாப்பாடு கொடுக்கலாம்ல அப்படின்னு சொல்றாங்க. சாரி கிறிஷ், நீ பேசுனது என் காதிலே விழுகல அப்படின்னு சொல்றாங்க. கிரிஷ் வா நான் சாப்பாடு கொடுக்குறேன் அப்படின்னு. இல்லை எனக்கு ஆண்டி தான் ஊட்டி விடணும் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி ஓகே நான் வரேன் அப்படின்னு. நீங்கள் இல்லை ரோஹிணி ஆண்டி அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் அவங்க ஊட்டி விடணும் அப்படின்னு. அது வந்து அப்படின்னு சொல்லிட்டு முத்து வந்து தாய்ப்பாசம் அம்மா கிட்ட சாப்பிட்டது அதெல்லாம் பேசிக்கிட்டு இருந்தனால கிரிஷுக்கு அது தோண ஆரம்பிச்சிச்சு. அதனால கேட்குறாரு. ஆனாலும் அதுக்கு சொல்லிக்க முடியாது அப்படிங்கிறதுனால இல்லை எனக்கு நீங்களே ஊட்டி விடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னைக்கு யாரும் ஊட்டி விட முடியாது, நீ வளர்ந்துட்டல, நீ கற்றுக்கணும், நீ தனியாக வாழ்றது கற்றுக்கணும்ல, இந்தோ முத்து அங்கிள் எப்படி தனியாகவே வாழ்ந்திருக்கேன் அந்த மாதிரி நீ இருக்கணும் அப்படின்னு சொல்லி சாப்பாடு டைனிங் டேபிளை எடுத்து வச்சு நீ சாப்பிடு நான் வந்துடுறேன் அப்படின்னு அவங்களுக்கு சாப்பாடு எடுத்து கொடுத்துட்டு முத்து இங்கே மீனா கிட்ட வராங்க. என்னாச்சு மீனா, நீ ரொம்ப டல்லாக இருக்க அப்படின்னு கேட்குறாங்க. ஒன்றும் இல்லைன்னு, நான் இன்னைக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கேன், எங்கள் அம்மா கையால் நான் சாப்பிட்டேன், ஆனால் நீ ஏன் இதை கொஞ்சம் கூட பெருசாகவே எடுத்துக்கவே இல்லை, சந்தோஷமா இல்லையா உனக்கு, நான் உங்ககிட்ட எவ்வளோ புலம்பியிருக்கேன் அப்படின்லாம் சொல்கிறாங்க. ஆமாங்க நீங்கள் என்கிட்ட ரொம்ப புலம்பியிருக்கீங்க, நீங்கள் பேச ஆரம்பிக்கும் போதே உங்கள் அம்மா அங்கே வந்துட்டாங்க, அவங்க வந்து நின்றுட்டு இருந்தாங்க, எனக்கு ஒரு சின்ன கனவு, அவங்க வந்து உங்களை கட்டி பிடிச்சி கொஞ்சினாங்க, என்னை மன்னிச்சிடையா, நான் உன்னை ரொம்ப கஷ்டப்படுத்திருக்கேன், எனக்கு தெரியாது நீ என் மேலே இவ்வளோ பாசமாக இருப்பேன்னு அப்படின்லாம் சொல்லி உங்கள் கன்னத்தில் நெத்திலெல்லாம் முத்தம் கொடுத்தாங்க, உங்களை கட்டிப்பிடிச்சு அழுதாங்க அப்படின்னு நம்ம மீனா சொல்கிறாங்க. இதை கேட்டு முத்து இருந்துட்டு என்ன சொல்ற அப்படின்னு சந்தோஷப்படுறாரு. கனவுங்க அப்படின்னு. கனவா இருந்தாலும் ரொம்ப சூப்பரா இருக்கு மீனா அப்படின்றாரு முத்து. என்னை மன்னிச்சிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மீனா சொல்றாங்க. நீ எதுக்கு மன்னிப்பு கேட்குற அப்படின்னு கேட்கும்போது, இல்லை நான் இந்த விஷயத்த உங்ககிட்ட சொல்லியிருக்க கூடாது, நீங்க ஏற்கனவே ரொம்ப ஏக்கமா இருக்கீங்க அப்படின்னு. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, எனக்கு தான் நீ இருக்கல்ல, நீ எனக்கு நீ வந்து எனக்கு பத்து தாய்க்கு சமம் அப்படின்லாம் சொல்றாரு. என்ன இருந்தாலும் உங்க அம்மா கையால சாப்பிட்டதுக்கே நீங்க இவ்வளோ சந்தோஷப்படுறீங்களே, உங்க அம்மாவோட அன்பு முழுசா உங்களுக்கு கிடைச்சா நீங்க எவ்வளோ சந்தோஷப்படுவீங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, ஆமாம்ல அதுதான் இந்த ஜென்மத்துல கிடைக்காதே, நீ எனக்கு ஒரு பொண்ணு பெற்று கொடு, அந்த பொண்ணு என்ன என் அம்மா மாதிரி பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு. இல்லை இல்லை அம்மா மாதிரி பார்த்துக்க வேணாம், அம்மா தான் என்னை பார்த்துக்கிறதே இல்லையே, அந்த மாதிரி ஒரு பாசம் இல்லை, அம்மா பாசம் காமிச்சிருந்தா எப்படி இருக்குமோ அப்படி ஒரு பாசத்தை அந்த பொண்ணு எனக்கு கொடுக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லவும் மீனா வந்து என்னங்க அப்படின்னு சொல்லி கட்டி பிடிச்சிக்கிறாங்க. முத்துவோட அந்த வெகுளித்தனமான சிரிப்பு, அந்த மனசுக்குள்ள இருக்கிற அந்த வேதனையை வெகுளித்தனமா வெளியே சொல்றதெல்லாம் ரொம்ப எமோஷ்னலா இருக்கு மீனாவுக்கு. அழுக ஆரம்பிச்சிடுறாங்க. இதையுமே வந்து நம்ம விஜயா கேட்குறாங்க. அவங்களுக்கு குற்ற உணர்ச்சி அதிகமாகுது. நம்ம ஏன் முத்துவை இவ்வளோ வெறுத்திருக்கோம், ரொம்ப ஒதுக்கிட்டோமோ அப்படின்னு சொல்லி உள்ளுக்குள்ள தோணுது. இருந்தாலும் அதை வெளியே கொண்டு வர்றது இல்லை மனசு விட்டு முத்துக்கிட்ட பேசலாம்னு நினைக்கிறது அதெல்லாம் எதுவுமே இல்லை. ஆனால் மனசுக்குள்ளே நினைக்கிறாங்க, முத்துக்கிட்டையும் மீனாக்கிட்டையும் இனிமேல் சும்மா சும்மா கத்தக்கூடாது, அவங்க நிஜமாவே நம்ம மேலே பாசமாக தான் இருக்கிறாங்க, நம்ம ஒரு சின்ன விஷயம் அதுவும் நடிப்புக்காக பண்ணால் கூட அது ரொம்ப பெருசாக நினைக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் விஜயா கொஞ்சம் புரிஞ்சுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நைட்டுக்கு என்ன சமைக்கிறது அப்படின்னு மீனா கேட்கறதுக்காக ரூமோட வாசலில் நின்றுட்டு இருக்காங்க. அத்தை அத்தை அப்படின்னு சும்மா டொக்கு டொக்குன்னு கதவை தட்டிக்கிட்டு இருக்காங்க. யார் அது சும்மா மெதுவாக தட்டிக்கிட்டு இருக்கிறது, எப்படி கேட்கும் அப்படின்னு வெளியே வந்து, என்ன வேகமாக உனக்கு கதவை தட்ட தெரியாதா அப்படின்னு. இல்ல அத்தை வேகமாக தட்டுனா திட்டுவீங்களோன்னு தான், தூங்கிட்டு இருந்தீங்களோன்னு நினச்சேன் அப்படின்னு சொல்லி பயப்படுறாங்க மீனா. உடனே விஜயாவுக்கு ஒரு மாதிரி ஆயிருது. ச்சே நம்ம முன்னதான் நினச்சோம் இந்த பொண்ணுக்கிட்ட கத்தக்கூடாதுன்னு, நம்ம திரும்பவும் கத்திக்கிட்டு இருக்கோமே அப்படின்னு யோசிச்சுட்டு, சரி சரி எதுக்கு கதவை தட்டுன அப்படின்னு கேட்குறாங்க. இல்லத்த நைட்டுக்கு என்ன சமைக்கணும் அப்படின்னு கேட்கறதுக்காக தான் அப்படின்றாங்க. ஏதோ ஒன்று சம எல்லாரும் சாப்பிட்ற மாதிரி அப்படின்னு. இல்லை உங்களுக்கு என்ன வேணும்னு சொல்லுங்க, அதை சமைச்சிட்டு மற்றவங்களுக்கெல்லாம் சூட் ஆகலைன்னா வேற ஏதாவது அவங்களுக்கு சமைச்சு வச்சிடுறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு சப்பாத்தி செய்றியா அப்படின்னு. நைட்டில் உங்களுக்கு சப்பாத்தி செட் ஆகாது இல்ல அத்தை அப்படின்றாங்க. அப்புறம் என்ன உனக்கே தெரிஞ்சிருக்கு நைட்டில் நான் என்ன சாப்பிடுவேன்னு, போய் சமைச்சு வைப்போ அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்க அத்தை அப்படின்ட்டு இப்போ மீனா போய் வேக வேகமாக சமைக்கிறாங்க. அப்போ முத்து வராரு. முத்து வரும்போது ஏதோ மீன் வாங்கிட்டு வந்திருக்காரு. என்னங்க இது, இந்த எவ்வளோ காஸ்ட்லியான மீன் இதை வாங்கிட்டு வந்திருக்கிறீங்க அப்படின்னு. அந்த நேரம் பார்த்து விஜயா தண்ணி பிடிக்கிறதுக்காக பாட்டில் எடுத்துட்டு வராங்க. அவங்க வரும்போது இவங்க பேசிக்கிட்டு இருக்காங்க, இல்லை இந்த மீன் அம்மாவுக்கு ரொம்ப பிடிக்கும், எனக்கு சின்ன வயசுலேருந்து தெரியும், ஆனால் இது ரொம்ப காஸ்ட்லி இல்லை, நம்ம பட்ஜெட்டுக்கு தாங்காதுன்னு சொல்லி மேக்ஸிமம் அப்பா வாங்க மாட்டார், அவர் சம்பள பணம் லோன் கட்டுறது அப்படி இப்படின்னு அதுக்கே செலவாயிரும், அதனால தான் இப்போ எனக்கு அது தோணுச்சா அதை வாங்கிட்டு வந்தேன், ரொம்ப நாள் கழிச்சு நான் இன்னைக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கேன், அம்மாவுக்கு இந்த மீனை சமைச்சு கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. எங்க இது எனக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக சமைக்க தெரியாதுங்களே அப்படின்றாங்க. எங்கள் அம்மா ஓரளவுக்கு சமைக்கும், இப்போ சமைக்கிறது டச் இல்லைன்றதுனால தான் அவங்க சரியாக சமைக்கிறதே இல்லை. இந்த மீன் குழம்பு எங்கள் அம்மா கடைசியாக ஒரு வாட்டி சமைச்சு நான் சாப்பிட்ருக்கேன், ஆனால் கொஞ்சமாக தான் கொடுத்தாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அம்மா கையால் சாப்பிடவே இல்லைன்னு சொன்னீங்க அப்படின்னு. அம்மா எப்போவுமே எனக்கு பரிமாறினதே கிடையாது. அவங்க சமைச்சதை நான் சாப்பிட்ருப்பேன், ஆனால் அவங்க எனக்கு பரிமாறி நான் சாப்பிட்டதே இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா மீனாவை கல்யாணம் பண்ணுறதுக்கு முன்னாடி வரைக்கும் விஜயா கையால் தான் சாப்பிட்டுக்கிட்டு இருந்தாங்க, விஜயா சமைச்சதை தான் சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. ஆனால் அவங்க ஒரு நாள் கூட பாசமாக அவங்களுக்கு சாப்பாடு பரிமாறினதே இல்லை அப்படிங்கிறத தான் முத்து சொல்லியிருக்காரு. இப்போ மீனா இருந்துட்டு சரி இதை அத்தையவே சமைக்க சொல்லலாமா அப்படின்னு. ஐயோயோ வேண்டாம், கோவப்படுவாங்க, உனக்கு தெரிஞ்ச மாதிரி சமை, இல்லாட்டினா இன்க்ரீடியன்ட்ஸ்லாம் என்ன அப்படிங்கிறத நான் கேட்டு சொல்கிறேன் அப்பா கிட்ட, அதெல்லாம் போட்டு செய்யி அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்க அப்படின்ட்டு இப்போ பார்த்தீங்கன்னா முத்துவுக்கு ஃபோன் வருது. மீனா நான் கொஞ்சம் அர்ஜென்ட் ஒர்க்கு, நான் போயிட்டு வந்துடுறேன், கிருஷி வரும்போது நான் கூட்டிகிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. ஏன் இன்னைக்கு கிருஷி இவ்வளோ லேட்டாக வரா அப்படின்னு. இல்லை அப்பா கூட வரலான்னு இருந்தான் போல இருக்கு, அதான் அவங்க ரெண்டு பேரும் தான் வந்துட்டு இருக்காங்க, நான் கூட்டிகிட்டு வரேன்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம மீனா வந்து அந்த மீனெல்லாம் க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டு இருக்காங்க. விஜயா உள்ளே வராங்க, யாரும் இல்லைன்னு தெரிஞ்சுக்கிட்டு. ஏன்னா முத்துவுக்கும் தெரியக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க, அவங்க வந்து கேரிங்காக இருக்காங்க, பாசமாக இருக்காங்க அப்படிங்கிறத காமிச்சிக்க வேண்டாம்னு சொல்லிட்டு. என்ன பண்ணுற மீனா அப்படின்னு கேட்குறாங்க. இல்லை நீங்கள் கொஞ்சம் விரும்பி சாப்பிடுவீங்களாமா அந்த மீன், உங்கள் பிள்ளை வாங்கிட்டு வந்தார் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆமாம் இது மட்டும் நல்லா தெரிஞ்சு வச்சுக்க சொல்ல அவனை அப்படின்னு. இல்லை அத்தை உங்களுக்காக தான் வாங்கிட்டு வந்தாருன்னு, அவனுக்கு சாப்பிடணும்னு தோணியிருக்கோம் அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்க அத்தை அப்படியே இருக்கட்டும், ஆனால் உங்களுக்கும் பிடிக்கும்ல, இதை நீங்கள் செய்யறது சூப்பராக இருக்கும்னு அவர் சொல்லியிருக்காரு, நீங்கள் சொல்கிறீங்களா நான் செய்கிறேன் அப்படின்னு. தள்ளு நானே செய்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு விஜயா ஆசை ஆசையாக அந்த மீன் குழம்ப செய்கிறாங்க. அது வந்து மீனாவுக்கே ஆச்சரியமாக இருக்குது, இதில் இவ்வளோ இந்த பொருளெல்லாம் போடணுமா, இப்படி தான் செய்யணுமா மீன் குழம்பு அப்படின்னு. விஜயா பழைய ஸ்டைல் அவங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி செஞ்சுருக்காங்க. அந்த குழம்பு வேறு மணக்க மணக்க கம கமன்னு வாசனை வருது. இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாரும் சாப்பிட வராங்க. இதை நான் செஞ்சேன்னு யாருக்கும் சொல்லக்கூடாது சரியா அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்க அத்தை அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் விஜயா கேஷுவலாக இருக்காங்க. சாப்பாடு எடுத்து வைக்கவும் இட்லி, அந்த மீன் குழம்பு, அப்புறம் சட்னி சாம்பார் இதெல்லாம் இருக்குது. எனக்கு இன்னைக்கு வெஜ்ஜு வேணும், நான்வெஜ் வேண்டாம் அப்படின்னு ஸ்ருதி சொல்ல, இல்லை மீன் குழம்பு சூப்பராக இருக்கும் சாப்பிடுங்க அப்படின்னு. ஓ மீன் குழம்பா, அப்போ ஓகே அப்படின்னு இப்போ எல்லாரும் சாப்பிட ஆரம்பிக்கிறாங்க. அதிகமாக நம்ம விஜயாவோட சாப்பாடு, விஜயா கையால் சமைச்சதை மனோஜ் தான் அதிகமாக சாப்பிட்ருப்பாரு. ஆனால் மனோஜ் கண்டுபிடிக்கல, ரவியுமே கண்டுபிடிக்கல. ஆனால் ரவி வந்து கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது அப்படின்னு மட்டும் சொல்கிறாரு. அண்ணாமலை இருந்துட்டு கெஸ் பண்ணிட்டாரு. ஆனால் விஜயாவை பார்த்துட்டு நீ சொல்லி கொடுத்தியா அப்படின்னு கேட்குறாங்க. என்னங்க வளரிக்கிட்டு சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க விஜயாவுமே. அவங்களும் நின்று சாப்பாடு பரிமாறுறாங்கங்கிறது ஆச்சரியமாக இருக்குது எல்லாருக்கும். இப்போ முத்து கை கழுவிட்டு கொஞ்சம் லேட்டாக வராரு. சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு மீனா வந்து எடுத்து வைக்கிறாங்க. மீனா அந்த தண்ணி எடுத்துகிட்டு வா, டம்ளர் பாரு இல்லைங்க அப்படின்னு சொல்லி நம்ம மீனாவை தண்ணி பாட்டில் அந்த டம்ளர் எடுத்துகிட்டு வரதுக்காக அனுப்பிட்டு இந்தாடா சாப்பிடு அப்படின்னு சொல்லி விஜயா பரிமாறுறாங்க. முத்துவுக்கு ஆச்சரியமாக இருக்குது. முத்துவுக்கு பரிமாறணுங்கிறதுக்காக தான் விஜயா வந்து மீனாவை அங்கேருந்து போகவே சொன்னாங்க. இப்போ அவங்க தண்ணி எடுத்துகிட்டு வந்து வச்சதுக்கப்புறம் அந்த மீன் குழம்பை எடுத்து அவங்களுக்கு விஜயாவே கொடுக்குறாங்க. எடுத்து அந்த சாப்பாட்டில் ஊற்றுறாங்க. அப்புறம் ரெண்டு மூணு துண்டு மீனையும் போடுறாங்க. இப்போது எல்லாரும் சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க போய் அமைதியாக சோஃபாவில் உட்காந்துக்கிறாங்க. எல்லாருமே சாப்பிட்டுட்டு இருக்காங்க அவங்க பாட்டுக்கு. அண்ணாமலை கெஸ் பண்ணியிருக்காரு, மீனா சமைச்சிருந்தாலும் இது விஜயாவோட டேஸ்ட்டில் இருக்கே, விஜயா செய்கிற டேஸ்ட்டில் இருக்கே அப்படின்னு கெஸ் பண்ணுறாரு. ஆனால் முத்து இருந்துட்டு மீனா இந்த குழம்பு நீயா செஞ்ச அப்படின்னு கேட்குறாங்க. விஜயாவுக்கு ஆச்சரியமாக இருக்குது. திரும்பி பார்க்குறாங்க, என்ன சொல்கிறானோ பார்க்கலாம் அப்படின்னு. இது அம்மா தான் சமைச்சிருக்காங்க கண்டிப்பாக அப்படின்னு நம்ம முத்து சொல்கிறாரு.
இல்லைங்க நான் தான் சமைச்சேன் அப்படின்னு. வாய்ப்பே இல்லை, இது எங்கள் அம்மா சமைச்சது தான் அப்படின்னு சொல்லிட்டு, மா இந்த குழம்பு நீங்கள் தானே சமைச்சிங்க அப்படின்றாரு முத்து. நம்ம விஜயாவுக்கு எங்கேருந்து வந்ததோ அந்த சந்தோஷம் வேகமாக ஓடி வந்து நீ எப்படி கண்டுபிடிச்ச அப்படின்னு சொல்லி விஜயா கேட்குறாங்க. என்னம்மா உங் நீங்கள் சமைச்சது இதுக்கு முன்னாடி ஒரு வாட்டி இந்த குழம்பு சாப்பிட்ருக்கேன், ஒரே ஒரு முறை தான், எனக்கு அந்த டேஸ்ட் இன்னமும் வாயில் ஒட்டிக்கிட்டே இருக்குது, அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு, அதே டேஸ்ட் இன்னைக்கு செஞ்சுருக்கிறீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே விஜயா வந்து கண் கலங்குறாங்க. பாத்தியா நான் கூட நினச்சேன் நீ சொல்லி கொடுத்து மீனா செஞ்சிருப்பாளோ அப்படின்னு, உன் கையால் அதிகமாக சாப்பிட்டது ரவியும் மனோஜுமா தான் இருக்கும். ரவியாச்சு என்ன இன்னைக்கு குழம்பு கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது அண்ணி அப்படின்னு கேட்டான். ஆனால் மனோஜ் அவன் பாட்டுக்கு க எடுத்து எடுத்து சாப்பிட்டுக்கிட்டே இருக்கான், அவனுக்கு அம்மா தான் சமைச்சிருப்பாங்கன்னு கெஸ் பண்ணுறது கூட முடியல பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை சொல்கிறாரு. நம்ம விஜயா வந்து கண் கலங்குறாங்க, அழவே ஆரம்பிச்சிடுறாங்க. அவ்வளோ எமோஷ்னலாக இருக்குது முத்துவை நினச்ச அவங்களுக்கு, இவ்வளவு நாள் நம்ம முத்துவை இவ்வளோ ஏங்க வச்சிருக்கிறோம் அப்படின்னு சொல்லி. ஒருவேளை முழுசாக அவங்களோட மனசை மாற்றிக்கிட்டு முத்துவையும் மீனாவையும் தாங்க போகிறாங்களா அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் சொல்லுங்கள். Thank you.